பத்தொன்பது புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் பண்ணைப்புரம் பேரூராட்சியில் புதிய குடிநீர் குழாய் பதிப்பதற்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. நாற்பது ஆண்டு கால போராட்டம் தேவாரம் கோம்பை பண்ணைப்புரம் மக்களின் குடிநீர் பஞ்சத்தை போக்கும் விதமாக பத்தொன்பது புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன கூட்டு குடிநீர் திட்டம் குழாய் பதிக்கும் நிகழ்வு கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் நீர்வள செயல் பொறியாளர் பங்கேற்று தொடங்கி வைத்தனர். தேனி மாவட்டம் கோம்பை, பண்ணைப்புரம், தேவாரம் பேரூராட்சிகளில் குடிநீர் பஞ்சத்தை போக்கும் இடமாக நாற்பது ஆண்டு கால போராட்டத்திற்கு பின்பு கிடைத்த வெற்றியாக இப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கோம்பை பண்ணைப்புரம் தேவாரம் குடிநீர் குழாய் புதிதாக அமைப்பதற்கு சுமார் பத்தொன்பது புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாயில் பூமி பூஜை இன்று நடைபெற்றது. சுமார் நாற்பது வருடங்களுக்கு முன்பாக அமைக்கப்பட்ட சிமெண்ட் குழாய்களை அகற்றிவிட்டு புதிதாக இரும்பு குழாய் பைப்புகளை அமைத்துக் கொண்டு வரவும் சுமார் பேரூராட்சிகளுக்கு சுமார் பதினாறு லட்சம் லிட்டர் தண்ணீர் அளவு கொண்டு கொடுக்கப்பட்ட நிலையில் தற்போது சுமார் ஒவ்வொரு பேரூராட்சிகளுக்கும் முப்பது லட்சம் லிட்டர் குடிநீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க உன் திட்டம் பயன்படும் இடம் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் கூறினார். கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்த மற்றும் கழக நிர்வாகிகள், பேரூராட்சி அலுவலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.